இன்றைய தினம் பிரதானமாக செய்தியாளர் மாநாட்டை நாங்கள் நடாத்துவதன் நோக்கம் என்னவெனில், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நிறைவேற்று குழுவுக்கும் சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் சுகாதார அமைச்சருடைய கேட்பர் கூட்டத்திலே இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது வைத்தியர்களுக்கு உரிய வைத்தியர்களுக்கு ஏற்ப பல விடயங்கள் இந்த கலந்துரையாடலிலே கலந்துரையாடப்பட்டது. இதிலே பிரதானமாக தற்பொழுது எழுந்திருக்கும் பிரச்சனை என்னவெனில், நாட்டிலே இருக்கின்ற வைத்தியர்கள் இருபத்தி மூவாயிரம் வைத்தியர்கள் நாடளாவிய ரீதியில் காணப்படுகின்றார்கள். அதிலே கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான வைத்தியர்கள் தங்களுடைய இடமாற்றத்தை வேறு இடத்திற்கு கோரியிருக்கின்றார்கள். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் கடந்த காலங்களில் வைத்தியர்களை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் நியமனம் செய்து அதற்குரிய சரியான விதத்தில் செயற்படும் பொழுதுதான் நாட்டு மக்களுக்கு தொடர்ச்சியான வினத்திறனான சுகாதார சேவையை வழங்க முடியும். இந்த இடமாற்ற பட்டியலில் இருக்கின்ற வைத்தியர்கள், நாட்டில் இருக்கின்ற வைத்தியர்களில் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வைத்தியர்கள் தங்கள் இருக்க வேண்டிய நிலையத்திலே இல்லை, தங்களுடைய சேவை நிலையத்திலே இல்லை. இதனால் நாட்டு மக்களுக்கு சுகாதார சேவை வழங்கலிலே பாரிய சிக்கலை எதிர்நோக்கியுள்ளது. குறிப்பாக வைத்தியர்களுடைய இடமாற்ற பட்டியலிடப்படும் பொழுது எங்களுடைய சேவையிலே விசேட வைத்திய நிபுணர்கள், அதே போன்று நிர்வாக சேவை வைத்தியர்கள், தர வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள். இந்த மூன்று வைத்திய குழுக்களுக்கும் இடையிலான இடமாற்றமானது சரியான முறையில் இடம்பெறும் பொழுதுதான் இந்த சுகாதார சேவையானது தொடர்ச்சியாக வழங்கப்படக்கூடியதாக இருக்கும். ஆனால் தர வைத்தியர்களிடையே இருக்கின்ற இடமாற்ற பட்டியல், பிரதானமாக வருடாந்த இடமாற்ற பட்டியலானது ஒன்பது மாதம் பிற்போடப்பட்டு தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த வருடாந்த இடமாற்ற பட்டியலிலே பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக எழுபத்தெட்டு பதவிகளுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. அந்த வெற்றிடங்கள் சரியான முறையில் நிரப்பப்படவில்லை. குறிப்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இந்த இடமாற்ற சபையிலே எங்களுக்கு அங்கத்துவம் வகிப்பதற்கான உரிமை இருக்கின்றது. அந்த உரிமை மறக்கப்பட்டு இந்த எழுபத்தெட்டு இடங்களுக்குமான பதவிகள் இன்னும் நிரப்பப்படவில்லை. ஆகவே இந்த பதவிகள் நிரப்பப்படாத விடத்து அதற்கு கீழே இருக்கின்ற வைத்தியர்களுடைய சரியான இடமாற்றத்தை அல்லது தங்களுக்கு விரும்பிய இடமாற்றத்தை தெரிவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதே போன்று வைத்தியர்களுடைய இடமாற்ற பட்டியலிலே உள்ளக பயிற்சியை நிறைவு செய்து அதன் பிற்பாடு வைத்தியர்களுக்கு நியமனங்கள் வழங்கப்படுகின்றன. சுகாதார அமைச்சினால் எந்தெந்த இடங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன என்பது வழங்கப்படுகின்றது. இந்த பட்டியலானது உள்ளக பயிற்சியை நிறைவு செய்து புதிதாக வைத்தியர்களை சுகாதார அமைச்சுக்கு நியமனம் செய்கின்ற பட்டியலானது அது இடமாற்ற சபையின் அனுமதியின்றி தன்னிச்சையாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சுகாதார அமைச்சரிலே வைத்திய சேவையிலே கடமையாற்றுகின்ற பணிப்பாளர் அவர்கள் தன்னிச்சையாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார் என்ற விடயத்தை நாங்கள் சுகாதார அமைச்சருக்கு எடுத்துக்காட்டியிருக்கின்றோம். கடந்த காலங்களில் கூட ராஜித சேனாரத்ன அவர்கள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில், அதே போன்று கெஹலிய ரம்புக்கெல்ல அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் கூட இப்படியான பிரச்சனைகள் எழுந்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு சென்று இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்திருந்தது. ஆகவே எங்களுக்கு எழுகின்ற கேள்வி என்னவெனில், தற்பொழுது சுகாதார அமைச்சர் பல விடயங்களை கலந்துரையாடி அரசு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய ஒத்துழைப்பின் பேரில் நடைமுறைப்படுத்த இருக்கும் பொழுது சுகாதார அமைச்சிலே சேவை செய்கின்ற அதிகாரிகள், அதே போன்று இந்த வைத்தியர்களுடைய இடமாற்ற சபையிலே செயற்படுகின்ற அதிகாரிகள், பணிப்பாளர்கள் இந்த அரசாங்கத்தை அசௌகரியத்துக்கு உட்படுத்தும் விதத்தில் செயற்படுகின்றார்களோ என்ற அச்சம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்று இது சம்பந்தமாக நாங்கள் நேற்றைய தினம் தெளிவாக அமைச்சருக்கு இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், இதனூடாகவே நாட்டு மக்களுக்கு ஒரு வினத்திறனான தொடர்ச்சியான சுகாதாரத்தை வழங்க முடியும் என்பதை நாங்கள் கூறியிருந்தோம். அதே போன்று இட இடர் பிரதேசங்களில் பணிபுரிகின்ற வைத்தியர்களுக்கான விசேட இடமாற்ற பட்டியல் நடைமுறையில் இருக்கின்றன. இந்த விசேட இடமாற்ற பட்டியலானது இன்னமும் வெளியிடப்படவில்லை. குறிப்பாக சுகாதார அமைச்சர் இருக்கின்ற வைத்திய சேவையில் இருக்கின்ற பணிப்பாளர்களுடைய அசண்டை இனம் காரணமாக, வினத்திறனற்ற செயற்பாடு காரணமாக இந்த இடமாற்ற பட்டியலானது பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடமாற்ற பட்டியல் நூடாக தூர பிரதேசங்களில், இடர் பிரதேசங்களில் தங்களுடைய இடமாற்றங்களை பெற்றிருக்கின்ற வைத்தியர்கள் அந்த பிரதேசங்களிலிருந்து விடுவிக்கப்பட முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் சுகாதார சேவையானது பாரிய நெருக்கடியில் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு வைத்தியர்களுக்கு திடீர் திடீரென்று பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அல்லது விசேட தேவைகளுக்காக இடமாற்ற பட்டியல் ஒன்று காணப்படுகின்றது. இந்த விசேட தேவைகளை கோரி இடமாற்ற பட்டியலை கோர முடியும். இந்த பட்டியலானது பல்வேறுபட்ட தாமதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக இந்த இடமாற்ற பட்டியலானது தாமதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் சுகாதார அமைச்சருக்கு தெளிவான அறிக்கையை, தெளிவான நிலைப்பாட்டை நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக சரியான விதத்தில் பரிசீலனை செய்து சுகாதார அமைச்சர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு அறிவித்திருந்தார். இருந்த பொழுதும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாட்டில் இருக்கின்ற நூற்றி இருபத்தி ஆறு கிளைச்சங்கங்களுக்கு நாங்கள் அறிவித்து விடுத்திருக்கிறோம். வருகின்ற திங்கட்கிழமை அங்கே அவசர கூட்டத்தை நடத்தி இந்த விடயம் சம்பந்தமாக கலந்துரையாடி தங்களுடைய நிலப்பாட்டை அது அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைமை காரியாலயத்துக்கு அறிவிக்கும்படி நாங்கள் கோரியிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய கிளைகள் கலந்துரையாடலுக்கு தயாராகி வருகின்றன. வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது மறுதினம், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க அவசர பொறுப்பு குழு கூட்டத்தை தலைமை அலுவலகத்திலே கூட்டியிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக அமைச்சர் அவர்கள் சரியான தீர்வினை தராவிட்டால் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இடம்பெறுகின்ற அவசர மத்திய குழு கூட்டத்திலே நாங்கள் தகுந்த நடவடிக்கைகளை, உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டி வரும் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அத்தோடு இந்த கலந்துரையாடலிலே வைத்தியர்களுக்கு உரிய பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக பொருளாதார நெருக்கடியிலே சிக்கித் தவிக்கின்ற வைத்தியர்களுக்கான விமோசனம் எவ்வாறு என்று கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக அவர்களுடைய ஆஹ் விசேட சலுகைகள், அதே போன்று சம்பள பிரச்சனை சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. போக்குவரத்து பிரச்சனைகள் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. இந்த போக்குவரத்து பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்க முடியும் என்பதை பற்றி கலந்துரையாடப்பட்டது. அதே போன்று பட்ட பின் படிப்பு சம்பந்தமான எவ்வாறான கற்கநெறிகளை ஆரம்பிக்க முடியும், புதிதாக கற்கநெறிகளை எவ்வாறு ஆரம்பிக்கப் போகின்றோம் போன்ற விடயங்கள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சருடன் நாங்கள் கலந்துரையாடல் நடாத்திருந்தோம். ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சர் எங்களுக்கு தகுந்த உரிய பதில்களை வழங்கியிருந்தார். ஒரு சுகாதார சேவையை கட்டியெழுப்பதற்காக நாங்கள் எந்த நிலையிலும் சுகாதார அமைச்சருடன் இணைந்து செயற்பட தயாராக இருக்கின்றோம், தொடர்ந்து வினத்தனாக செயற்பட தயாராக இருக்கின்றோம் என்ற விடயத்தை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சருக்கு தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தது. ஆகவே தற்பொழுது வைத்தியர்களுக்கு எழுந்திருக்கும் பிரச்சனைகளில் இந்த இடமாற்ற பிரச்சனை பாரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. தற்பொழுது அதாவது வைத்திய சேவையில் இருக்கின்ற பணிப்பாளர் தன்னிச்சையாக வெளியிடப்பட்ட இடமாற்ற பட்டியலானது இந்த வைத்தியர்களுடைய வருடாந்த இடமாற்ற இடமாற்ற பட்டியல், அதே போன்று இடைநிலை இடமாற்ற பட்டியல் என்பனவற்றில் பாரிய பாதிப்பை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே உடனடியாக இதற்கு தீர்வு தரப்படாவிட்டால் வருகின்ற செவ்வாய்க்கிழமை நடைபெற இருக்கின்ற அவசர மத்திய குழு கூட்டத்திலே நாங்கள் உரிய தீர்வினை மேற்கொண்டு இதற்கு எவ்வாறான நடவடிக்கையை மேற்கொள்ளப் போகின்றோம் என்பதை அறிவிக்க காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.